Come on.
அது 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 அதர் அதர்
அதரா அதரையா எந்த அதர? அகர முதல எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம்.
ம்
அகர முதல எழுத்தெல்லாம்.
ம் ஆதி பகவன்
ஆதி பகவன்
முதற்றே உலகு. ம்
முது ஆதி பகவன் முதற்றே
உலகு.
முதற்றே.
ஸோ ஆறு திருக்குறள் அப்படின்னா என்ன தெரியுமா?
இல்லை.
திருக்குறள்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு போயம் மாதிரி, ஓகேவா? இந்த திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர். ஆக்சுவலி திருவள்ளுவர்னு ஒரு ஆள் இருந்தார். ஆனால் அவங்க முகம், அவங்களோட ஸ்டாச்சுவோ எப்படி இருப்பார் அப்படின்லாம் யாருக்குமே தெரியாது. ஓகே, ஆனால் அவர் அவர் எழுதின ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஒரு குறள் இருக்குது. அதை போயம் மாதிரி வச்சுக்கோ, டூ லைன் போயம், ஓகேவா? அது நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் உள்ள நிறைய நிறைய அர்த்தங்கள் அந்த போயத்தில் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் குறள் நான் இப்போ உன்னை டீச் பண்ண போகிறேன், ஓகேவா?
சரி சரி,
கரெக்டாக சொல்லிடுவியா?
ட்ரை பண்ணுறேன்.
ஓகே. அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன்
ஆதி பகவன்
முதற்றே உலகு.
முதற்ற உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சொல்லு.
அக அகர
இது படிச்சு முடிச்சுதான் இதோட அர்த்தம் உனக்கு சொல்லணும். சொல்லு,
அகர முதல
நேரம் சொல்லுங்க.
அகர முத அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
முதிற்ற உலகு.
ம் அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவன் முதிற்றே உலகு.
கமான்.
அது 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 அதர் அதர்
அதரா அதரையா எந்த அதர? அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம்
ம் ம் ஆதி பகவன்
ஆதி பகவன்
முதற்றே உலகு. ம்
முது ஆதி பகவன் முதற்றே
உலகு.
முதற்றே உலகு.
ம்
ஆ- அகர அகர
முதல
அகர் முதல்ல
அகர முதல ம் எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்
முதற்றே உலகு.
முதிற்றே உலகு. அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் மு- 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 முதிற்றே உலகு.
மும் மும் ஓகே. ஸோ அகர அகர முதல ச்ச, அகர முதல எழுத்தெல்லாம் இது வந்து கரெக்டானா?
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவான் முதற்றே உலகு. உங்ககிட்ட சொல்லி எனக்கு நானே மறந்து போயிட்டேன். ஓகே, இன்னொரு தடவை சொல்லு. சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதிற்றே உலகம்.
ஆ Yes, super. So இதோட அர்த்தம் என்னன்னா, ஆன்ற ஒரு வேர்ட் இருக்குல்ல, ஆ லெட்டர், ஓகேவா?
ம்.
ஆ தமிழும் ஸ்டார்டிங் லெட்டரு எழுத்துல ப டீச் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆவாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அ ஆ இ ஈ அப்படி தான் போகும், கரெக்டா? மலையாளத்துலேயும் அப்படி தானே, ஆ ஆ இ ஈ, கரெக்டா?
ஆமா.
இங்கிலீஷில் எடுத்துக்கோ, ஏ பி சி, அதுவும் ஆ, கரெக்டா?
ஏ
ஸோ எல்லா லெட்டர்ஸ்லையும் எல்லா லாங்குவேஜ்லேயும் எந்த மொழி எடுத்தாலும் எந்த லாங்குவேஜ் எடுத்தாலும் அதோட ஸ்டார்டிங் ஆ இதுதான் இருக்கும், ஓகேவா? சவுண்டு ஆவாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த யூனிவர்ஸும் இந்த உலகமும் அதோட ஃபர்ஸ்ட் ஆள் யாரா இருப்பா? கடவுள்.
கடவுள்.
எப்படி ஒரு ஆன்ற ஒரு லெட்டரு ஒரு மொழியிலோட ஃபர்ஸ்டா இருக்கோ, அதே மாதிரி ஒரு இந்த உலகத்துக்கும் முதல் முதலையா இருக்கிறது ஒரே ஒரு கடவுள் இருப்பாரு அப்படின்னு தான் அந்த குறளோட அர்த்தம். புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
அப்ப அந்த குறள் இன்னொரு தடவை சொல்லு சொல்லு.
ஆதர
ஆதாரவா?
ஆதர மு- ஆமா.
ஆதரையோ? அகர சொல்லு. கமா, நீ சோ கரெக்டா சொல்லு, கரெக்டா கரெக்டா. Come on come on shoot.
அகர முதல
முதல்ல
அகர ம- ம- மு- ஆ என்ன அகண்டா ஆ
சொல்லு சொல்லு. அகர
அகர முதல ஒல ஒ- ஒ- உலகம்.
ம் ஒலையா? அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதிற்றே உலகம்.
ம் ம் உலகு.
உலகு.
இன்னொரு தடவை சொல்லு, கரெக்டா சொல்லு, கரெக்டா ஃபைனல்.
அ- அகர அகர ஆம், அகர மு- மு- முதல அ- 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 அகர முதல ஆ Can you repeat it one more?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஸ்பீடா
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகம்.
உலகு.
உலகு.
Okay, final.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகம். உலகு.
Super. Okay.